கேளுங்களேன். உங்களுக்கு டீச்சர் ஒரு கேள்வி கேட்கணுமா?
How to set a goal?
How to set a goal. ரொம்ப சிம்பிளான விஷயம். என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு பிடித்த ஒரு 3-4 விஷயங்களை முதல்ல எழுதிக்கணும். எனக்கு பிடிச்ச 3-4 விஷயம் என்னவாக இருக்கும்? மேபி ஒன்று படிப்பு, இரண்டாவது விளையாட்டு, மூன்றாவது கேளிக்கைகள், நாலாவது பணம் சார்ந்த விஷயம், ஐந்து உறவு சார்ந்த விஷயம். இந்த 5 விஷயம்தான் இருக்கும். இந்த 5 விஷயத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன சாதிக்கணுன்ட்டு ஏதாவது ஒன்று ஒன்றுத்துலேயும் ஒன்று ஒன்று எழுதிடுவ. உதாரணத்துக்கு படிப்பு சார்ந்த விஷயம், நான் ஒரு யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கணும், இல்லை ஒரு கோல்டு மெடல் வாங்கணும், இல்லை ஒரு PhD படிக்கணும், இல்லை ட்ரிபிள் PhD படிக்கணும், போஸ்ட் டாக்டோரல் படிக்கணும், ஹார்வர்டில் போய் படிக்கணும், லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் படிக்கணும், ஏதோ ஒன்று. அதற்கு அடுத்தது பணம் சார்ந்த விஷயம். எவ்வளோ பணம் உனக்கு சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கோ எழுது. பேப்பரில் எழுதுறதுக்கு ஒன்றும் செலவே கிடையாது. நான் எல்லா பசங்களுக்கும் சொல்கிறது, வெற்றி தோல்வி என்பதை பேப்பரில் எழுதி பார்த்து எந்த விதமான செலவும் இல்லை. எவ்வளோ வேணால் எழுதுங்க. வடிவேலு ஒரு ஜோக்கில் சொல்கிற மாதிரி, அண்ணனை தானே கேட்க போகிற, எவ்வளோ வேணால் கேளு, 500 கேளு, 1000 கேளு, கொடுக்குறேன்னா இல்லையான்ற வேறு விஷயம். இதெல்லாம் எழுதிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உறவு சார்ந்த விஷயம், இதை மாதிரி நான் சொன்ன விளையாட்டு சார்ந்த விஷயம், கேளிக்கைகள் சார்ந்த விஷயம். உதாரணத்துக்கு அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தான் எழுதிங்க, யார் கேட்க போகிறாங்க, ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ. இல்லை அடுத்தது இருப்பதற்குள் அடுத்த பாரதி ராஜா, அடுத்த மணிரத்னம், லேட்டஸ்ட் படத்தை சொல்லலை, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நான் தான் எழுதிக்கங்க. இந்த 4 இல்லை 5 எழுதினதில் எது உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை உங்க சுற்றி இருக்கிறவங்க கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, சின்ன வயசில் நான் எப்படிமா இருந்தேன், உங்கள் சின்ன வயசு ஸ்கூல் டீச்சர், உங்கள் அப்பா அம்மா, ரிலேஷன், இவங்க எல்லாரையும் நான் சிறு வயதில் எதில் நிறைய இன்ட்ரெஸ்ட் காமிச்சேன். என்னுடைய ஃப்ரெண்டோட ஃபேமிலியில் ஒரு குழந்தைக்கு பேர் வச்சாங்க. பேர் வைக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, ஒரு 15 ஐட்டமாக அந்த குழந்தைக்கு முன்னாடி வச்சுட்டாங்க. அதை தவழ விட்டாங்க. அந்த 15 ஐட்டமில் எது அந்த குழந்தை போய் தொட்டுதோ அந்த துறையில் இருப்பதற்குள் உலகத்தில் ஃபேமஸாக இருக்கிற பேர் அந்த குழந்தைக்கு வச்சாங்க. அந்த பையன் அந்த லைன்லேயே அப்புறம் வந்தான். அவன் எடுத்தது கிரிக்கெட் பேட், அது வேறு விஷயம். இதே மாதிரி உங்களுடைய சிறு வயதில் ஏதோ ஒரு விஷயம் உங்களை பாதிச்சிருக்கும், உங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. அதை எடுத்தீங்கன்னா அதுலேருந்து உங்களுடைய குறிக்கோள் அமைவது சுலபமாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வெரிஃபை பண்ணணும். Thank you. இங்கே மைக்கை கொஞ்சம் கொடுங்க. ஆ,
சார், இது மனித பிறப்பு எடுக்கிறதுக்கு உண்மையான குறிக்கோள் என்னது? சும்மா கோல் வச்சுட்டு அப்படியே போயிடுறதா, இல்லைன்னா எதுக்காக?
என்னது புரியல, திரும்பி சொல்லுப்பா.
மனித பிறப்பு எடுக்கிறோம்ல சார், அதுக்கான உண்மையான குறிக்கோள் என்னது?
இதை தான் 1910லேருந்து 1930 வரைக்கும் திருவண்ணாமலையில் ஒருத்தர் கண்டுபிடிச்சார். அவர் பேர் தெரியுமா? ரமண மகரிஷின்னு சொல்லுவாங்க. நான் யார், நான் ஏன் பிறந்தேன். இது வந்து மனிதனுக்கு மட்டும்தான் இந்த கேள்வி கேட்கறதுக்கே ஆக்சுவலாக திறமையே இருக்குது. ஒரு நாயால் போய் கேட்க முடியுமா? ஒரு மரத்தால் கேட்க முடியுமா? ஒரு யானையால் கேட்க முடியுமா? நான் உலகத்திலே நான் என்னவாக முடியும்? மனிதனால் மட்டும்தான் முடியும். அப்படின்னா கேள்வி யார் கேட்குறாங்களோ அவங்களாலையும் பதில் சொல்ல முடியும். உன்னாலேயே கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நான் சொன்னேன்னா அது என்னுடைய பதிலாக இருக்கும். நீ கண்டுபிடிச்சனா என்னுடைய பெஸ்ட் வெர்ஷன் உலகத்தில் என்னவா இருக்கும்? என்னுடைய அனைத்து திறமைகளும் முழு தகுதிகளுடன் வெளிவரும் பொழுது உலகம் என்னை என்னவாக பார்க்கும்? அந்த பொண்ணுக்கு சொன்ன அதே தான். அதை எழுதிப்பாரு, அதுலேருந்து ஒரு பதில் கிடைக்கும். அதை அடையும் போது அதுக்கு அடுத்த கேள்வி, அதை அடையும் போது அடுத்த கேள்வி. வாழ்நாளை கடைசி வரைக்கும் கேள்வி கேட்டுனே இருந்தாலும் பெட்டர் வெர்ஷனும் வந்துனே இருக்கும். அது என்னவாக